தை மகத்தில் அவதரித்தவர் திருமழிசை ஆழ்வார் திருமழிசை என்கிற கிராமத்திலேயே அவதரித்தார் அதுக்கு மகிசார ஷேத்திரம்னு பேர் மகாயாம் மகரே மாசே சக்கராம்சம் பார்கவோத்பவம் மகிசார புராதீஷம் பக்திசாரம் அகம்பஜே இன்னொரு முக்கியமான ஸ்லோகம் சக்கரத்தினுடைய அம்சமாக திருமழிசை ஆழ்வார் மகீசார கஷேத்திரத்தில் பார்கவராக பிறந்தார் என்று சொல்றது இந்த ஸ்லோகம் ஆழ்வார்களின் நாலாவதாக பிறந்தவர் முதல் ஆழ்வார் ஆழ்வார் இரண்டாவது பூதத்தாழ்வார் மூணாவது பேயாழ்வார் நாலாவது திருமணிசி ஆழ்வார் வரை யுகத்தில் பிறந்தவர்கள் அதுல திருமணிசி ஆழ்வார் யுகத்திலையும் இருந்து தலியுகத் தொடக்கத்திலையும் வாழ்ந்தவர் மொத்தம் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் அந்த ஆழ்வார் வாழ்ந்தார் அவர் பாடியவை பல திவ்ய பிரபந்தங்கள் ஆனா அதில் இன்னைக்கு கிடைக்கிறது ரெண்டு முதலாயிரத்தில் சேர்க்கப்பட்ட திருச்சந்த விருத்தம் நூத்தி இருபது பாடல்கள் கடைசி இயற்பா நாலாவதாயிரத்தில் சேர்க்கப்பட்ட நான்முகன் திருவந்தாதி தொண்ணூத்தாறு பாடல்கள் அந்த திருமழிசி ஆழ்வாருடைய திருநட்சத்திரம் தை மாசம் மகம்